வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மந்திராலயத்தில் 7ஆம் ஆண்டு ஸ்ரீ ராகவேந்திரர் மலர் பூஜை. திருவொற்றியூர் மந்திராலயத்தின் 7ஆம் ஆண்டு ராகவேந்திரா மலர் பூஜை இன்று 29.12.2024 காலை கே. ரஜினி ரவி ஏற்பாட்டில் கே. கணேசன் முன்னிலையில் திருவொற்றியூர் சன்னதி தெருவில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னதாக திருவொற்றியூர் ராகவேந்திரா பக்தர் குழுவினர் மற்றும் கைலாய வாத்திய குழுவினருடன் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் முன் மண்டபத்திலிருந்து மலர்களை கூடையில் ஏந்தி ஊர்வலமாக மண்டபம் வந்தடைந்தனர். மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீ ராகவேந்திரர் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி பூஜை செய்தனர். தொடர்ந்து வருகை தந்தவர்களுக்கு மதிய விருந்து வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ராகவேந்திரா பக்தர் குழுவை சார்ந்த R. Padmanathan, R.C. Asaithambi, P. Ravichandran, V.G. Arunachalam, S. Vijayakumar, ACL Srinivasan, doctor G. Rajkumar, R. Balasubramani, K. Ravikumar, A. Venkatesan, P. Ravichandran, Leo Puli Siddhar, D. Robert, Madha Malai Thirumeni, Arasa Oli, E. Vijayan, R. Lokeswari, Theradi Vijaya, D. Rajeswari, V. Selvaraj, T.P. Dharani, N. Balaji ஆகியோருடன் M.C. Surya, P. Kannan, S. Damodaran, J. Srinivasan, K. Ilavarasan, S. Singamuthu Murugan, K. Suresh Kannan, K. S. Gopi, ஜோதிடர் முனைவர் K.B. Vidyadharan, E.B. Nagarajan மற்றும் விஸ்வகர்மா சரவணன் உள்ளிட்டவர்களுடன் ராகவேந்திரா பக்தர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் 2025ற்கான தினசரி காலண்டர் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.